அண்ணாமலை பரபரப்பா முத்துக்கு கால் பண்றாரு. அண்ணாமலையால தெளிவா பேசக்கூட முடியல. முத்து பதட்டத்துல, அப்பா என்னப்பா ஆச்சு, எங்க இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அண்ணாமலை திக்கி திக்கி முத்து கிட்ட பேச முயற்சி பண்றாரு. அண்ணாமலை சொன்னதை கேட்டு முத்து அதிர்ந்து போயிடுறாரு. வேக வேகமா காரை கிளப்பிட்டு முத்து அண்ணாமலை சொன்ன அந்த இடத்துக்கு போறாரு. அண்ணாமலைக்கு கை கால்ல லேஸ் லேசா சராய்ப்பு இருக்கு. இத பார்த்து முத்து அதிர்ந்து போயிடுறாரு. முத்து பதறி போயிட்டு அண்ணாமலைய கார்ல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அண்ணாமலை சொல்றாரு, முத்து நான் சொல்றத கேளு முத்து, எனக்கு ஒண்ணும் ஆகல, நான் நல்லாதான் இருக்கேன், முதல்ல நீ வண்டியை நிறுத்து அப்படின்னு அண்ணாமலை திக்கி திக்கிக்கிட்டே சொல்றாரு. ஆனா முத்து கேட்கவே இல்ல. அப்பா நீ சும்மா இருப்பா, உனக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு. அண்ணாமலை இன்னும் பதட்டத்திலே இருக்காரு. முத்து நான் சொல்றத கேளு முத்து, வண்டியை நிறுத்து, ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு எனக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா நீ இப்ப வேற ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கு, வண்டியை நிறுத்து முத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்லி காரை நிறுத்த வைக்கிறாரு. அப்பா என்னப்பா, எதுக்கு நீ இப்ப பதட்டமா இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு, எதுக்கு இப்ப காரை நிறுத்த சொன்ன, எப்படி உனக்கு அடிபட்டுச்சு, எதுக்குப்பா நீ இப்ப நடந்து வர்ற, நீ எங்க போன, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னை கார்ல கூட்டிட்டு போயிருப்பேன்ல அப்படின்னு முத்து பதட்டத்துல அண்ணாமலை கிட்ட அடுக்கடுக்கா கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. அண்ணாமலை சொல்றாரு, மனோஜ் பாவண்டா முத்து, அவன் ரொம்ப ஏமாந்து போயிட்டான். ரோகிணி பண்ணின காரியத்தை நினைச்சு என்ன பண்றோம் ஏது பண்றோன்னே தெரியலடா அவனுக்கு. ரொம்ப பயந்து போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளரவே ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமேன்னு சொல்லி ஷோரூம்க்கு போனேன்டா, அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்ல அப்படின்னு டீலர்ஸ்க்கு பணம் கட்டணும் 3 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னான். அவன் ரொம்ப குழப்பத்துல இருக்கிறதுனால நானே கட்டிடுறேன்டா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பணத்தை கட்டுறதுக்கு போனேன். ஆனா பணம் கட்ட போற வழியில பணம் பறி போயிடுச்சு முத்து அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனேயே இத கேட்ட முத்து அதிர்ந்து போயிடுறாரு. பா என்னப்பா சொல்ற, யாருப்பா அப்படிங்கிறாரு முத்து. தெரியல முத்து, என்னையும் அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க, அதுலதான் லைட்டா கையிலையும் கால்லையும் அடிபட்டுருச்சு அப்படின்னு அண்ணாமலை திக்கி திக்கியே சொல்றாரு. உடனே முத்து, பா பணம் தானேப்பா, போனா போயிட்டு போட்டோம், ஆனா உனக்கு ஒண்ணும் ஆகலைலப்பா அப்படிங்கிறாரு முத்து. எனக்கு ஒண்ணும் ஆகலடா முத்து, ஆனா இத யாரோ திட்டம் போட்டு வேணும்னே செஞ்சிருக்காங்க. முத்து சொல்றாரு, என்னப்பா திட்டம் போட்டு பண்ணிருக்காங்களா, எப்படிப்பா சொல்ற, யார் பண்ணது, என்ன சொல்ற நீ? உடனே அண்ணாமலை, டே முத்து, இந்த விஷயம் மனோஜுக்கு தெரிய வேணாண்டா, ஏற்கனவே அவன் நொந்து போயிருக்கான், இப்போ ஷோரூமோட பணம் 3 லட்சம் ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா அவன் இடிஞ்சே போயிடுவான், அந்த பணம் எப்படியும் கிடைக்கணும் முத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. முத்து சொல்றாரு, பா நீ கவலைப்படாதப்பா, அது யாரா இருந்தாலும் நான் விட மாட்டேன்ப்பா. முத்து அண்ணாமலைய ஒரு கேப் புக் பண்ணி பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு திருட்டு நடந்த அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. அக்கம் பக்கம் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் பாக்குறாரு. அதுல பைக்ல வந்த 2 பேரு அண்ணாமலை வச்சிருந்த பணப்பைய புடுங்கிக்கிட்டு அண்ணாமலையும் அடிச்சு கீழே தள்ளின விஷயம் தெரியுது. முத்து வண்டி நம்பரையும் அவங்களோட போட்டோவையும் எடுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட குரூப்புக்கு மெசேஜ் பண்ணி விவரத்தையும் சொல்றாரு. முத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வண்டி நம்பரை வச்சு ஆளை வச்சு கண்டுபிடிச்சு முத்துக்கு தகவல் கொடுக்கறாங்க.
முத்துவும் தேடி அந்த இடத்துக்கு போறாரு. அவங்கள அடிச்சு புடிச்சு கேட்கும் போது ரோகிணி தான் திருட சொன்னாங்க அப்படின்ற தகவலை சொல்லிடுறாங்க. முத்துக்கு கோவமா வருது. ரோகிணி எதுக்காக இப்படி எல்லாம் செய்யணும்? அதுவும் அப்பாவை புடிச்சு தள்ளி விடுறா. அப்பாக்கு அடிபட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது? எதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமா யோசிக்கிறா? இன்னைக்கு அவள அப்படின்னு முத்து கோவப்பட்டு அவங்களை ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு ரோகிணியை தேடி போறாரு. ரோகிணியை பார்த்து முத்து கேக்குறாரு, ஏய் பார்லர்மா, நீ கேடின்னு தெரியும், ஆனா எங்க அப்பாவை அடிச்சிட்டு பணத்தை புடுங்குற அளவுக்கு திருட்டு புத்தி இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ ஷோரூம்க்கு வந்தியா அப்படின்னு முத்து கோவத்தோட கத்துறாரு. ஏய் முத்து, என்னை இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசாத. என்ன கேள்வி கேட்க நீ யாரு? அந்த ஷோரூம் என்னோடையது, நான் எப்ப வேணா போவேன். நீங்க எல்லாரும் எதையோ கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி பெரிய துப்பறிவாளங்க மாதிரி ஏதாவது பேசாதீங்க. வீட்ல இருந்து வெளியில அனுப்ப முடிஞ்சிச்சுல, ஆனா ஷோரூம்க்கு வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. மனோஜ் என்னோட ஹஸ்பண்ட், மனோஜ பார்க்க நான் எப்ப வேணாலும் போவேன் அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. முத்து சொல்றாரு, அப்படின்னா நீ ஷோரூம் போயிருக்கிற, அப்பா பணத்தை எடுத்துட்டு போறாருன்ற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு. நீ தான் ரவுடிகளை அனுப்பி அப்பாவை அடிச்சு போட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு வர சொல்லிருக்கியா? உன்னை இரு, இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ணி உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட சொல்றேன் அப்படின்னு முத்து கோவத்தோட கத்துறாரு. ரோஹிணி உடனே, ஏய் போலீஸ் வரட்டும், நான் எந்த பணத்தையும் திருடல, எந்த ரவுடியையும் அனுப்பி அடிச்சு போட்டுட்டு பணத்தை புடிங்கிட்டு வர சொல்லல. நான் எதுக்காகடா என் ஷோரூம் பணத்தையே ஆள் வச்சு திருட போறேன்? உனக்கு அறிவு இருக்கா? அப்படி திருடணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. நான் உங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துவேன். நீங்க எல்லாரும் என்ன வெளியில அனுப்புனீங்கல்ல, உங்களை பழி வாங்கணும்னு 1000 கோவம் இருக்கு. ஆனா நான் அந்த கோவத்தை சொல்லிட்டு தான் செய்வேன். உங்களை எல்லாம் சும்மா விட்டுற மாட்டேன். நான் என்ன பயந்து கோலையா? நான் எதுக்குடா என் ஷோரூமோட பணத்தை ஆள் வச்சு திருட போறேன் அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட மறுபடி மறுபடி சொல்றாங்க. முத்து அப்படியே சைலண்ட் ஆகி அந்த இடத்த விட்டு வந்துடுறாரு. முத்து யோசிக்கிறாரு, ரோஹிணி பேசுறத பார்த்தா அவ ஆளை வச்சு திருடலன்ற மாதிரி தெளிவா தெரியுதே. பணத்தை திருடினவ இவ்வளவு தெளிவா பேச மாட்டான். ஏதாவது பொய் இருந்தா அதை யோசிச்சு சொல்லலாம்னு யோசிப்பாளே தவிர, அதை மறைக்கலாம்னு நினைப்பாளே தவிர, இத நேர்மையா நான் செய்யலன்னு சொல்ல மாட்டான். சரி, அப்படின்னா நம்ம நேரா அவங்கள போய் கேட்போம், அவங்களை யாரு அனுப்புனதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து கோவத்தோட கிளம்பிடுறாரு. ரோஹிணி யோசிக்கிறாங்க, நான் ஷோரூம் போனேன், மனோஜ் அப்பதான் அங்க இருக்க ஸ்டாஃப் கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான், நான் போய் டீலர்ஸ்க்கு 3 லட்சம் ரூபாயை கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பார்த்த உடனே ரொம்ப ஓவரா சண்டை போட்டு கத்துனான். வெளியில போ வெளியில போன்னு என்ன துரத்தி தள்ளி விட்டான். சரி, அவன் இன்னமும் கோவமா இருக்கான், அவன் கோவம் தணியட்டும்னு சொல்லிட்டு நானும் வேகமா வந்துட்டேன். வந்த உடனே சிந்தாமணி கேட்டாங்க, என்ன ரோகிணி போய் பாத்தியா, என்ன சொன்னா உன் ஹஸ்பண்ட் மனோஜ் அப்படின்னு கேக்கும்போது, மனோஜ் ஏதோ டீலர்ஸ்க்கு பணம் கட்ட போறானா, அந்த விஷயமா பேசிக்கிட்டு இருந்தான், ஏதோ டென்ஷனா இருந்தான். அந்த நேரம்னு பார்த்து நான் போயிட்டேன் போல இருக்கு. அந்த கோபத்தெல்லாம் வச்சு என் மேல தாக்கிட்டான், மறுபடியும் என்னையே திட்டிட்டு இருக்கான். அவனுக்கு இன்னும் என் மேல இருக்க கோவம் குறையல அப்படின்னு சிந்தாமணி கிட்ட நான் தானே சொன்னேன். அப்படின்னா மனோஜ் ஷோரூம்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் கட்ட போகல, அதுக்கப்புறம் அங்கிள் வந்திருக்காரு போல, அங்கிள் பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல யாரு ஆளை அனுப்பி அங்கிள்கிட்ட இருக்க பணத்தை திருட சொன்னது? ஒருவேளை சிந்தாமணி செஞ்சிருப்பாங்களோ? சிந்தாமணி தான் எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து அடைக்கலம் கொடுத்தாங்க. இப்போ அவங்க கிட்ட நேரடியா போய் கேள்வி கேட்க முடியாதே. சிந்தாமணி டபுள் கேம் ஆடுறாங்களா? என்னைய வச்சு மனோஜுக்கோ இல்ல அந்த குடும்பத்துக்கோ கஷ்டத்தை கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களா? என்ன நடக்குது? என்னை சுத்தி என்ன நடக்குது? ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்த எல்லாருமே எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்கல. இந்த சிந்தாமணி சும்மா பழக்கம் தான், அவங்க இடம் கொடுத்தாங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே. இவங்க கிட்ட நேரா போய் கேட்கவும் முடியாது. என்ன பண்றது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரோகிணி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சிந்தாமணியோட அடியாளு சிந்தாமணி கிட்ட வந்து கேக்குறான், என்னக்கா அனுப்புன ஆளுங்க வேலையை கச்சிதமா முடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு கேக்கும்போது, டேய் அதெல்லாம் முடிச்சிருப்பாங்கடா, இல்லக்கா போன் பண்ணி கேக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புன ஆளுங்களுக்கு போன் பண்றாங்க. என்னடா போன காரியம் என்ன ஆச்சு, பணத்தை எடுத்துட்டீங்களா, முத்து தேடி வந்தானா அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கேக்குறாங்க. ஆமாக்கா, அண்ணாமலைய புடிச்சு தள்ளிட்டு பணத்தை எடுத்துட்டோம். முத்துவும் எங்களை கண்டுபிடிச்சு கட்டி போட்டு அடிச்சான். அப்ப கூட நாங்க ரோஹிணி பேரை தான் சொன்னோம், நம்பிட்டு போயிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடனே சிந்தாமணி, டேய் அப்படியே அசால்ட்டா இருந்துடாதீங்க, அவன் மறுபடியும் வந்து உங்களை அடிச்சு கேட்பான், அப்ப கூட ரோஹிணி தான் செய்ய சொன்னா அப்படின்னு உறுதியா சொல்லணும், எக்காரணத்தை கொண்டும் என் பேரை சொல்லிடாதீங்கடா அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அக்கா உன் பேரை சொல்லுவோமாக்கா? அதெல்லாம் சொல்ல மாட்டோம்க்கா, கண்டிப்பா ரோஹிணி தான் செய்ய சொன்னாங்கன்னு நாங்க சொல்லிடுவோம், நீ கவலைப்படாதக்கா, வேலையை சரியா முடிச்சிருவோம் அப்படின்னு முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட ஆளுங்க சொல்றாங்க. முத்து யோசிக்கிறாரு. ரோஹிணி கிட்ட கேட்டா ரோஹிணி நான் செய்ய சொல்லல அப்படின்னு உறுதியா பேசுறா. அவ பேசுறதுல தெளிவு தெரியுது. இவங்க கிட்ட கேட்டா ரோஹிணி தான்னு சொல்றாங்க. அப்படின்னா ரோஹிணியும் கிடையாது, இவங்க சொல்றது பொய், வேற யார் அனுப்புன ஆளா இருக்கும் அப்படின்னு முத்து யோசிச்சுக்கிட்டே பணத்தை திருடினவங்க கிட்டே வராரு. மறுபடியும் உண்மையை சொல்லுங்கடா, யார் உங்களை அனுப்புனது அப்படின்னு முத்து அடிச்சு கேக்குறாரு. இவ்வளவு அடிச்சும் இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அப்படின்னா யாரா இருக்கும்? அப்போ பார்லர் அம்மாவை வச்சு எனக்கு பிடிக்காத யாரோ கேம் விளையாடுறாங்க அப்படின்னு முத்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.